Kidney ப்ராப்ளம்ன்றது பாப்பா ஐம்பது நாள்ல ஒரே லூஸ் மோஷன் ஆகிருக்கும் போதே தான் தெரிய வந்துச்சு. Kidney ரொம்ப இதுவாயிடுச்சுமா, உயிருக்கே ஆபத்து அப்படின்னாங்க. இப்போ டயாலிசிஸ் பண்ணி நிற்கோம் பாப்பாவுக்கு. இது வரைக்குமே பாப்பாவுக்கு நாலு லட்சம் ஆயிடுச்சு பண்ணுறதுக்கே.
ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலர்னால எங்களுக்கு கொஞ்ச நேரம் உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு. எப்படி எப்படி வளர்க்கணும்னு நினச்சி ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக போய் அலைஞ்சோம். எங்கேயுமே முடியாது, இங்கெல்லாம் பெரியவங்களுக்கு பார்க்கறதுக்கு எதாக இருக்குது, குழந்தைங்களை பார்க்கறது இல்லைன்ட்டாங்க. அதோட வீட்டுக்கு வந்து சாவு வீடு மாதிரி யாரும் சோறு தண்ணி கீறு தண்ணி எதுவுமே ஆக்குறது கிடையாது.
காப்பாற்றிடலாம், இப்போ வீட்டாள் தான் kidney கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க, வெளியாள்லாம் கொடுக்கக்கூடாது kidney.
பெரிய பணக்கார நோய் தான் இது, செலவு பண்ண முடியுமா அதை பார்த்துக்கோங்க, காப்பாற்றி கொடுக்குறோன்னு சொல்லவும் எங்களுக்கு கோடி புண்ணியமாக இருந்துச்சு. அந்த அம்மா தான் அந்த நேரத்தில் தெய்வமாக இருந்து தெரிஞ்சாங்க எங்களுக்கு. பரவாயில்ல மேடம், எவ்வளோ பணமாக இருந்தாலும் ரோட்டில் பிச்சை எடுத்து கூட காப்பாற்றுறோம் எங்கள் பிள்ளைய. எப்படி எப்படியோ வளர்க்கணும்னு நினச்சேன் என் பிள்ளைய. என் பையனை அந்த மாதிரி தான் வளர்த்தேன். அவனும் ஒரே பிள்ளை.
நைட்டில் அழுவான், க வலிக்கும் போல் அந்த இடம் வ அழுவான். அப்புறம் நான் இந்த டயாலிசிஸ் பண்ணுற பேக்கே ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஆயிரும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்பயோ எப்படியோ எதிர்பார்த்தோம் பாப்பா பிறந்து இப்படிலாம் வளர்க்கணும் கொள்ளணும்னு. ஆனால் கடவுள் இந்த மாதிரி ஆக்கிடுவோன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல சத்தியமாக.
ஒரு நாள் கூட நிம்மதின்றது கிடையாது. மருமகிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா பேரப்பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு இந்த பதட்டத்தில் அந்த செல்லு கூட எடுக்க வர மாட்டேங்குது கை. நான் ரோடு பெருக்கிற வேலை தான் செய்கிறேன், என்னால் அந்த அளவுக்கு பணம் பெரட்ட முடியாது. உங்களால் முடிஞ்சதை போடுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். நீங்கள் எங்களுக்கு கடவுள் மாதிரி இருப்பீங்க. யாருனாலும் என் பிள்ளைக்கு ஒரு பிச்சை போடுற மாதிரி போட சொல்லுங்க, அது போதும். ஒரு ஒருத்தவங்க ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா போட்டால் கூட என் பிள்ளைய நான் காப்பாற்றுவேன். ரோட்டில் உட்காந்து கூட பிச்சை எடுக்க காலில் விழுக கூட தயாராக இருக்கேன். என் பேர பிள்ளை எனக்கு உயிரோட இருக்கணும்.
வணக்கம், என் பேர் பானுபிரியா. எங்கள் வீட்டுக்கார் பேர் வந்து அஜித்குமார். பாப்பா பேர் தீபக்கு. அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. தாத்தாவும் பாட்டி அம்மா தான் வளர்த்தாங்க. இப்போ தாத்தாவும் இறந்துட்டாங்க. அதனால சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. மா மாசமாக இருக்கும் போதெல்லாம் ப்ரைவேட்டில் தான் பார்த்தாங்க. எனக்கு ப்ரைவேட்டில் எதுவுமே சொல்ல, பாப்பா kidney problem எதுவுமே சொல்ல, எல்லாம் நார்மல் நார்மல் தான் சொன்னாங்க. பாப்பா பிறந்து ஒரு ஐம்பது நாளையிலேயே என்ன சொல்லிட்டாங்க, ஒரே வாந்தி, லூஸ் மோஷனு, நிற்கவே இல்லை. ப்ரைவேட்டில் தான் பார்த்துன்னு இருந்தோம். அதோட ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க அப்போ தான் தெரியும் அப்படின்னாங்க. ஸ்கேன் எடுத்து போனதில் kidney ஃபால்ட் ஆயிடுச்சுமா அப்படின்னாங்க. நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நாங்கள் பார்க்க மாட்டோம் கிட்னிக்கு, kidney டாக்டர் தான் போய் பார்க்கணும். அங்கே போனதுக்கு kidney டாக்டர் என்ன சொன்னாங்க, kidney ஃபால்ட்டாக தான் இருக்குது, ஆனால் இப்போ கண்டுபிடிக்க முடியாது என்ன ஃபால்ட்டுன்னு, அது மூணு மாதம் ஆகணும், அப்போ தான் கண்டுபிடிக்கணும். நாங்கள் மூணு மாதம் கழித்து போய் பார்த்ததுல இது பாப்பா ரொம்ப இது கொழுப்பு சத்து கட்டி கட்டியாக ஆயிடுச்சு kidney ஃபுல்லாக. அதனால் டயாலிசிஸ் பண்ணாலும் பாப்பாவுக்கு எதுவுமே பண்ண முடியாது, உயிருக்கு தான் ஆபத்து. நான் காசை வாங்கிட்டு அப்புறம் எனக்கு கஷ்டமாக இருக்கும் பாப்பா உயிரை காப்பாற்றலைன்னா அப்படின்ட்டாங்க. நாங்கள் வீட்டில் வந்து வாட்ஸ்அப் மூலிமா பாப்பா ரிப்போர்ட்டெல்லாம் அமுச்சு விட்டோம். அமுச்சு விட்டதில் ஒரு பத்து ஆஃபீஸ் ஆஸ்பத்திரிக்கு மேலே போனோம். அந்த ஆஸ்பத்திரியில் எதுவுமே ரிப்ளை பண்ணல. மேத்தா ஆஸ்பத்திரியில் தான் ரிப்ளை பண்ணாங்க. அங்கே போனோடனே மேம் என்ன சொன்னாங்க, காப்பாற்றிடலாம், kidney மாற்றி தான் வச்சு ஆகணும். kidney மாற்றி வைக்கணுன்னா பாப்பா வெயிட் கம்மியாக இருக்கிறான், ரத்தம் ஓட்டம் கம்மியாக இருக்குது, அப்புறம் உடம்புல சத்து எதுவுமே இல்லை அப்படின்னோடனே ஊசி, ரத்த ஊசி, ரத்தம் மருந்து இதெல்லாம் ஏற்றுனாங்க. மருந்துங்க கொடுத்துருக்காங்க. இப்போது இடையில ரொம்ப வெயிட் கம்மியாயினே இருந்தான். அதோட டயலஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ டயலஸ் பண்ணின்னு இருக்கோம் பாப்பாவுக்கு. இந்த இது வரைக்குமே பாப்பாவுக்கு நாலு லட்சம் ஆயிடுச்சு பண்ணுறதுக்கே.
பாப்பா பிறந்து ஒரு ஐம்பது நாள் இருக்கும் போது திடீர்னு kidney ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலர்னால எங்களுக்கு கொஞ்ச நேரம் உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு. எப்படி எப்படியோ வளர்க்கணும்னு நினச்சி அப்போ அப்போலோலாம் கூட்டி போய் காப்பாற்றுங்க அப்படின்னாங்க. அப்போலோலாம் போனால் பணம் அதிகமாகும் அப்படின்ட்டு நாங்கள் போகாத இடம் புள்ளைய ஆட்டோவில் உட்கார வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலாக போய் அலைஞ்சோம். எங்கேயுமே முடியாது, இங்கெல்லாம் பெரியவங்களுக்கு பார்க்கறதுக்கு இதாக இருக்குது, குழந்தைங்களுக்கு பார்க்கறது இல்லைன்ட்டாங்க. அதோட வீட்டுக்கு வந்து சாவு வீடு மாதிரி யாரும் சோறு தண்ணி கீறு தண்ணி எதுவுமே ஆக்கிறது கிடையாது. வீட்டில் அழுதுக்கு தான் எந்த என் பிள்ளைய எப்படி காப்பாற்றுறது அப்படின்ட்டு. அப்புறம் ஒருத்தவங்க வந்தாங்க, பிள்ளையோடைய ச ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து டிவியில் இது செல்லு மூலியமாக அமுச்சு விட்டாங்க ஆஸ்பத்திரிங்களுக்கு. அப்போ எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து மறுபடியும் ஃபோன் பண்ணலை, மேத்தா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. என்ன ப்ராப்ளம்ன்றதை நீங்கள் நேராக வந்து சொல்லுங்கள், நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு. அப்புறம் நேராக போனோம். அந்த மேடம் கிட்ட எல்லா ரிசல்ட்டையும் எங்க காட்டினோம். காட்டினதுக்கு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பாப்பாவுக்கு ரெண்டு கிட்னியுமே ஃபால்ட்டு, ஆனால் எதுவும் பண்ண முடியாது, kidney மாற்றி வைக்கிறது தான் ஒரே வழி, இப்போதைக்கு பண்ண முடியாது, அது ரெண்டு வயசு ஆகணும், ஒன்றரை வயசு ரெண்டு வயசாச்சும் ஆகணும், காப்பாற்றி கொடுக்குறோன்னு சொல்லவும் எங்களுக்கு கோடி புண்ணியமாக இருந்துச்சு. அந்த அம்மா தான் அந்த நேரத்தில் தெய்வமாக தெரிஞ்சாங்க எங்களுக்கு. கடவுளை அவங்க நேரம் மூலியமாக வந்து சொல்கிற மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. பரவாயில்ல மேடம், எவ்வளோ பணமாக இருந்தாலும் ரோட்டில் பிச்சை எடுத்து கூட காப்பாற்றுறோம் எங்கள் பிள்ளைய, எப்படி எப்படியோ வளர்க்கணும்னு நினச்சேன் என் பிள்ளைய. என் பையனை அந்த மாதிரி தான் நான் அவனும் ஒரே பிள்ளை, ரொம்ப இதுவாகிடுச்சு எங்களுக்கு. அதோட என்ன செஞ்சோம், சரிங்க மேடம் நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்களோ அந்த ஒரு இதை நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் பார்க்குறோம், அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறோம் நாங்கள். அப்போ அவங்க சொன்னாங்க, வாரம்னா அயன் ஊசி ஒன்று போடணும், பாப்பாவுக்கு அடிக்கடிக்கு உடம்பு முடியாத போகும், நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்க்கணும், பெரிய பணக்கார நோய் தான் இது, செலவு பண்ண முடியுமா அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பாப்பாவை டயாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே ரெண்டு பேர் வேணும், சோறு தனியாக ஆக்க முடியாது, ஒருத்தவங்க சோர்ந்தாலும் ஒருத்தவங்க நின்று பார்க்கணும் பிள்ளைய. நீங்கள் அதில் வந்து ஆர்வத்தில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் சரி சரின்ட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்னான்னு சொன்னீங்கன்னாக்கா பிள்ளைய காப்பாற்ற முடியாது, இதுக்கெல்லாம் முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. கொஞ்சம் நாளைக்கு மருந்துங்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பாப்பாவுக்கு அந்த வாந்தி நிற்கலை. நிற்கலைன்னா மேடம் இந்த மாதிரி தான் இருக்குதுன்னு. அப்போ டயாலிசிஸ் பண்ணுறதாம்மா நல்லது, பாப்பாவுக்கு இன்னும் டயாலிசிஸ் பண்ணாத இருந்தால் இன்னும் kidney ஃபால்ட் ஆகும், அப்போ பாப்பா சுத்தமாகவே காப்பாற்ற முடியாது, இப்போதைக்கு காப்பாற்றுறதுக்கு நம்ம டயாலிசிஸ் பண்ணலாம். அப்போ நாங்கள் பயந்தோம், டயாலிசிஸ் பண்ணாக்கா பிள்ளைக்கு எதனா ஒன்று ஆகிடும் மேடம், டயாலிசிஸ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது, உங்கள் பாப்பா நல்லா இருப்பான், நல்லா வளர்ச்சி ஆகுவான், நீங்கள் அந்தளவுக்கு தைரியமாக இருங்க, நாங்கள் இருக்கிறோம் கூட அப்படின்னாங்க டாக்டருங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே ஆப்ரேஷன் பண்ணோம் நாங்கள். ஆப்ரேஷன் பண்ணும் போது அந்த சாப்பாடு வாய் வழியாக பாப்பா எடுக்கலைன்னா அது ஒரு பட்டன் மாதிரி வச்சு விட்ருக்குறாங்க உடனே. ஏன்னா அப்பப்போ பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, பண்ணி அதோட பாப்பா அங்கே ஒரு நாலு நாள் வச்சுருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணினீங்கன்னா அந்த kidney இதுக்கு டயாலிசிஸ் பண்ணுறது நார்மல் வந்து மூணாயிரத்தி ஐநூறுரூவா, தனி வார்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. உங்களால் அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு முடியாது. நான் ஆளை வர வச்சு கற்றுக் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க ரெண்டு பேரும். இதை வீட்டிலேயே வச்சு தனி ரூமில் வச்சு நீங்கள் கிளியர் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
டாக்டர் என்ன சொல்றாங்க? kidney மாத்தினா எந்த அளவுக்கு இது பண்ண முடியும்?
kidney மாற்றினா பாப்பா நல்லா ஆயிரும், பாப்பா நல்லா ப பொழைச்சிக்கிரும், நல்லபடியாக ஆயிரும்னு சொன்னாங்க. அதே சரி, நான் என் kidney யை ரெண்டு kidney யுமே நான் கொடுத்துக்கிறேன் என் பேரனுக்கு. என் பேரனுக்கு நல்லபடியாக ஆயிரணும், என் பேரன் நல்லபடியாக ஆகணும். எங்கள் எங்களுக்கு ஒரு மாதிரி எதுவுமே எங்களுக்கு கைக்கு எதுவுமே எங்களுக்கு இல்லை. நீங்கள் தான் எல்லாம் நீங்கள் உதவி நீங்கள் பண்ணணும்.
இப்போ குழந்தையோட தேவைகள் என்னென்ன மாதிரி தேவைகள்லாம் இருக்குது உங்களுக்கு?
வெயிட் பார்க்கணும், பால் அடிக்கடி கொடுத்துன்னே இருக்கணும்னு இருக்காங்க, வயிற்றுக்கு ஊட்டச்சத்து நிறைய கொடுக்கணும்னு இருக்காங்க. அப்புறம் டயலிஸ் பண்ணினே இருக்கணும்னாங்க. நைட்டில் பகலில் ஃபுல்லாக பண்ணணும். நைட்டில் அழுவான், க வலிக்கும் போல் அந்த இடம் வ அழுவான். அப்புறம் நான் இந்த டயலிஸ் பண்ணுற பேக்கே ஒரு நாளைக்கு எவ்வளோ அங்கே ஆஸ்பத்திரியில் போய் பண்ணுறதா இருந்தால் ஐயாயிரம் ஆயிரும் ஒரு நாளைக்கு அங்கே போய். அதனால தான் மேம் என்ன சொன்னாங்க, நீங்கள் நான் ஒருத்தர் சொல்லி கற்று தரேன், நீங்கள் வீட்டிலே பண்ணுங்க அப்படின்னாங்க. அதோட வீட்டில் தான் பண்ணின்னு இருக்கிறோம் இப்போ டயலிஸ் தான். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்பயோ எப்படியோ எதிர்பார்த்தோம் பாப்பா பிறந்து இப்படிலாம் வளர்க்கணும் கொல்லணும்னு. ஆனால் கடவுள் இந்த மாதிரி ஆக்கிடுவோன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல சத்தியமாக. அதனால தான் ப்ரைவேட்டில் பார்த்தாங்க எங்களுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் வீட்டாளுங்க தான் கொடுக்கணும். நாங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் சைடு இருந்தும் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு செட் ஆகலை kidney எதுவுமே. ரத்தம் எங்கள் அம்மா தான் ரத்தம் செட் ஆச்சு, அதனால எங்கள் அம்மா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், எங்கள் அம்மாகிட்ட தான் நான் சொன்னேன், kidney செட் ஆயிடுச்சுன்னா நீ தாம்மா கொடுக்கணும்னு சொன்னேன். சரின்னு சொல்லிடுச்சு kidney. அதோட ரத்தம் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், அம்மா தான் ஒரு செட் ஆயிடுச்சு, அதான் அம்மாதே கொடுக்கலாம் மேம் சொல்லிட்டாங்க, உங்கள் அம்மாதே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஒரு kidney கொடுத்தா போதுமா இல்லை எப்படி?
இப்போதைக்கு ஒரு kidney கொடுங்க, அது ஐம்பது வருஷம் வரைக்கும் கேரண்டி, அதுக்கு மேலே அந்த பிரச்சனை வராது, அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் தான் கொடுக்கணும், பெற்றவங்க தான் கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போதைக்கு நீ பெரியவங்க கொடுக்கலாம், ஆனால் வெயிட் நல்லா பத்து கிலோ ஆகணும், பத்து கிலோ ஆகணும் வெயிட்டு, வயிறு விரிசல் கொடுக்கணும், அந்த kidney வைக்கிறதுக்கான இடம் நல்லா ஃப்ரீயாக ஆகணும், அப்போ தான் பெரியவங்க kidney எடுத்து வைக்க முடியும் அப்படின்னாங்க. அதுக்கு அந்த இப்போ இந்த டயாலிஸ் பண்ணி அந்த டயாலிஸ் பண்ணி நிப்பாட்டினோம்னா காசு ரொம்ப ஆகுமேன்னு சொல்லி நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா அப்புறம் பாப்பாவுக்கு உயிருக்கு தாங்க ஆபத்து. நாங்கள் போனோம், சரி kidney problem சொன்னாங்க, மேமும் காப்பாற்றிடலாம்னு சொன்னாங்க, சரி கம்மியாக தான் ஆகும்னு சொல்லி தான் போனோம். இந்த ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுன்னு ஒரு மீட்டிங் மாதிரி ஒன்று வச்சாங்க. அங்கே வந்தவங்க ட kidney மாற்றி வச்சவங்க டயாலிஸ் பண்ணின்னு இருக்கிறவங்க அவங்ககிட்ட பேசுனதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஆமாங்க எங்கள் kidney எங்கள் குழந்தைக்கு அந்த மாதிரி தான் kidney problem, ஆனால் எங்களுக்கே நாற்பது லட்சம் ஆயிடுச்சு அப்படின்ட்டாங்க.
ஒரு நாள் கூட நிம்மதின்றது கிடையாது. மருமகிட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா பேரப்பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு இந்த பதட்டத்தில் இந்த செல்லு கூட எடுக்க வர மாட்டேங்குது கை. அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஒரு பகல் ஒரு நைட்டு போகிறது ஒரு சாவீடு மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஆனால் தெய்வம் எவ்வளோ தெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிட்ற தெய்வம் இருக்குதா இல்லையான்னு கூட தெரில. நான் ஒரு நாள் ரோடு பெருக்கிற வேலை செய்கிறேன்.
எப்படினாலும் எனக்கு ஒரு தைரியம் மனசுக்குள்ள, எந்த மூலியனாலும் ஆண்டவன் மூலியமா ஆண்டவனும் ஆண்டவனை மாதிரி யாருன்னா வந்து உதவி செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. யாருனாலும் என் பிள்ளைக்கு ஒரு பிச்சை போடுற மாதிரி போட சொல்லுங்க, அது போதும். ஒரு ஒருத்தவங்க ஒரு நூறுரூபா ஐம்பது ரூபா போட்டால் கூட என் பிள்ளைய நான் காப்பாற்றுவேன். ரோட்டில் உட்காந்து கூட பிச்சை எடுக்க காலில் உழுவ கூட தயாராக இருக்கேன். என் பேர பிள்ளை எனக்கு உயிரோட இருக்கணும். நிறைய பேர் மக்களுங்க நாட்டில் இருக்கிறீங்க, எல்லாரும் எனக்கு கடவுள் மாதிரி தெய்வம் மாதிரி என் பிள்ளை உயிரை காப்பாற்றி கொடுங்க. ஒரு ஒருத்தவங்க ஒரு ரூபா போட்டால் கூட என் பிள்ளைக்கு புண்ணியமாக போகும், உங்கள் குடும்பத்துக்கு புண்ணியமாக போகும். என் பிள்ளை உயிரை காப்பாற்றுறதுக்கு இந்த ஒரு உதவி செய்யுங்க. உங்கள் காலில் கூட உழுகிறேன் நான்.
இப்படியா எங்கள் குடும்பத்துக்காக இப்படிலாம் சோதனை வரணும். நாங்கள் எங்கேருந்து இந்த பிள்ளைய நாங்கள் காப்பாற்ற முடியாமல் போயிருமோன்னு நாங்கள் நினச்சோம். பொதுமக்களை நாடி நம்ம கேட்போம், எல்லாரும் ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, நம்ம பிள்ளைய காப்பாற்ற மாட்டோமான்னு சொல்லி உங்களை நாடி உங்களை உதவி செய்யுது. உங்கள் பிள்ளையோட ஒரு பிள்ளையா எங்கள் பிள்ளையும் காப்பாற்றி கொடுங்க. நாங்கள் இதுதான் கேட்குறோம், வேறு எதுவும் கேட்குறோம். எங்கள் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தா போதும், உதவி செய்தீங்கன்னா போதும். உங்களால் ஏன்ட உதவியை கொடுங்க. சாவம் பண்ண அப்படின்னு சொல்லி நான் எட்டு வருஷமாக கால் விழுந்து போய் கிடக்கிறேன். ஆசை அவ்வா நம்ம பேத்தி ஒரு குழந்தை பெற்றுச்சுன்னா நம்ம பார்த்துட்டு செத்துடலாம். அதுதான் எனக்கு பீ மூத்திரம் எடுத்துச்சு குழந்தை. அம்மா வேலைக்கு போயிடும், நான் அப்படி தான் இருப்பேன். என்னை வீட்டில் வச்சு படுக்கையில் பேசணும் வச்சு உட்கார வச்சு எடுத்து பார்த்த பிள்ளை. அதுக்கு ஒரு குழந்தை பிறந்தா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், பார்த்து செத்துடலாம். கொள்ளு பேரெல்லாம் பார்க்கணுன்னு அவ்வளோ அவ்வளோ இருந்தேன். கடைசியில் எங்கள் மண்ணு விழுந்து எங்களுக்கு இனி விழுந்து போச்சு. நாங்கள் வேண்டாத சாமியெல்லாம் வேண்டாம், போகாத எல்லாம் போனோம்.
நிறைய கட்சிக்காரங்க இருக்கிறீங்க, எல் என்னென்ன கட்சியும் இருக்குது, எல்லா கட்சிக்காரங்களும், எவ்வளோ நடிகருங்க இருக்கிறீங்க, எவ்வளோ மக்களுங்க இருக்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பிச்சை மாதிரி போடுங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போய் என் பேரன் உயிரை காப்பாற்றி கொடுங்க. நான் ரோடு பெருக்கிற வேலை தான் செய்கிறேன், என்னால் அந்த அளவுக்கு பணம் பெரட்ட முடியாது. உங்களால் முடிஞ்சதை போடுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். நீங்கள் எங்களுக்கு கடவுள் மாதிரி இருப்பீங்க, கடவுளாக தான் தெரிவிங்க. எங்களுக்கு ஒரு ரூபா போட்டாங்கன்னா எங்களுக்கு கடவுளாக தான் தெரிவிங்க. பாப்பா மூஞ்ச கொஞ்சம் பாருங்க. பிறந்ததுலேருந்து என் பேரன் அழகுதான். ஒரு மூக்கு முகரை கூட நாங்கள் எடுத்து விட்டது கிடையாது தண்ணி ஊற்றும் போதுலேருந்து. இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு நினச்சி உங்கள் மனசை இவருக்கு வந்து ஒரு ரூபா பிச்சை மாதிரி போடுங்க என் பிள்ளைக்கு. இந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு நீங்களே பார்ப்பீங்க. கொஞ்சம் பாருங்க, உங்கள் பிள்ளைங்களோட பிள்ளையா நினச்சி பாருங்க என் பிள்ளைய. உங்கள் பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும்.
அதோட இந்த திரா வடசென்னை திராவிட கழகத்துலேருந்து வந்தாங்க. நே அந்த ஒரு அக்கா மூலியமாக வடசென்னை திராவிட கழகத்துலேருந்து வந்தாங்க. ஆர்கே நகர் முப்பத்தெட்டாவது ஆவட்டத்துலேருந்து. அவங்க மறுநாள் மொதல் நாள் தான் வந்தாங்க. வந்து பாப்பாவை பார்த்து கீத்துட்டு போனாங்க. மறுநாளே வந்து இப்போ ஒரு ஐம்பதாயிரரூவா தொகை கொடுத்துருக்காங்க மெடிக்கல் செலவுக்கு பாப்பாவுக்கு. இன்னும் ஏதாச்சும் தேவைன்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போது
என் கூட வேலை செய்கிற பொண்ணு அந்த பொண்ணு பார்த்துட்டு பாப்பா பார்த்துட்டு வீடியோ செல்லுலலாம் பார்த்துட்டு எங்கள் செல்லை காட்டுவேன் வேலை செய்கிறதுல அழுதுகிட்டு. அந்த பொண்ணு பார்த்து ஒரு அண்ணன் ரோட்டில் போய்க்கிட்டாரு. அவங்க வீடியோக்காரவங்க அவங்கள பார்த்து பேசி இந்த மாதிரி அனுப்பிச்சி விடணும். அந்த அண்ணன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு விஜய் அண்ணா கட்சிக்காரவங்க ஆர்கே நகர் முப்பத்தி எட்டாவது வட்டத்தில் இருந்து மொதல் நாள் ஒரு பத்து பசங்க வந்தாங்க, ஆம்பளை பசங்க, என் பிள்ளை மாதிரி அவங்க. அவங்க வந்து பார்த்துட்டு போனவங்க இன்னைக்கு வந்து என் பேர செலவுக்கு ஐம்பதாயிரம் மெடிக்கல் செலவு எங்களால் முடிஞ்ச உதவி கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அது பெரிய தொகை மாதிரி எங்களுக்கு. அந்த ஒரு நன்றி அவங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றின்னு சொல்லி பார்த்துக்கிறேன். அவங்க காலில் கூட விழுகிறேன். ரொம்ப இப்போதைக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்குது. ரொம்ப எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப மெடிக்கல் செலவுக்கு அதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் விஜய் கட்சிக்காரவங்க தான் வந்தது. இது வரல யாருமே எங்கள் பாப்பாவுக்கு முன்ன நின்று செய்யலை. மொதல் நாள் வந்துட்டு போனாங்க. மறுநாளே உடனே வந்து ஐம்பதாயிரம் எங்கள் பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு இப்போ அந்த டைலர்ஸ் மருந்து கூட நாங்கள் வாங்கி தரோம், ஒரு அகில்ஸ் கூட நாங்கள் வாங்கி தரோன்ட்டு போயிருக்கிறாங்க அந்த தம்பிங்க எல்லாமே வந்து.